அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு முருகப்பெருமானுடைய அற்புதமான பதிவு. முருக பக்தர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விரத நாள்னா அது மகா கந்த சஷ்டி விரத நாள் தான். ஐப்பசி மாதத்துல நமக்கு பிரதமையில துவங்கி சஷ்டி வரைக்கும் உள்ள கடுமையான விரதம்னா மகா கந்த சஷ்டி விரதம் தான். முருகப்பெருமான் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்காகவும் முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்காகவும் நம்முடைய பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் இது எல்லாம் நடக்கிறதுக்காகவும் இந்த மகா கந்த சஷ்டியில எல்லாருமே விரதங்கள் இருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 48 நாட்கள் விரதம் இருப்பதை பற்றி நம்ம பதிவு கொடுத்திருந்தோம். அதே மாதிரி 48 நாட்கள் பண்ண முடியாதவங்க கூட 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள் இல்லாட்டி ஒரு நாள் கூட முருகனுக்காக வேண்டி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீர்வதற்காக அந்த ஒரு நாள் நம்ம விரதம் இருந்தால் போதும், நமக்கு இந்த கந்த சஷ்டி உடைய அந்த முழு பலனுமே நமக்கு கிடைக்குங்கிற ஐதீகங்கள் இருக்குங்க. அப்படிப்பட்ட அந்த விரத நாட்களை நீங்க மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த விரத நாட்கள் என்னைக்கு துவங்குது, நமக்கு எல்லாம் கரெக்டான சரியான தேதிகள், இதை பற்றின ஒரு அற்புதமான பதிவு தான். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். கிழமையில செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும், நட்சத்திரத்துல கார்த்திகை நட்சத்திரம், விசாகம், பூசம், திதியில சஷ்டி திதி, இது எல்லாம் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாட்கள். நமக்கு சஷ்டி எல்லா மாதத்திலும் வளர்பிறை தேய்பிறை சஷ்டி வந்தாலுமே இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி தான் மகா கந்த சஷ்டி சஷ்டியா அழைக்கிறோம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்தது ஐப்பசி மாதத்தினுடைய சஷ்டியில தான். அதனால தான் இதை கொண்டாடக்கூடிய விதமாகத்தான் ஐப்பசி மாதத்தினுடைய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய பிரதமையிலிருந்து துவங்கி சஷ்டி வரைக்கும் உள்ள 6 நாட்கள் எல்லா முருகன் கோவில்களிலுமே கந்த சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதுவும் முருகப்பெருமான் சூரனோடு போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்துல இந்த விழாவானது ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுவாங்க. இந்த விழாவானது நமக்கு உலகம் முழுவதுமே நமக்கு எல்லா முருக பக்தர்களும் எடுக்கக்கூடிய அற்புதமான இந்த விரத முறை. அப்படிப்பட்ட மகா கந்த சஷ்டி விரத முறைகள் நமக்கு எப்ப வருதுன்னா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. சஷ்டி திதி அக்டோபர் 27ஆம் தேதி, சூரசம்ஹாரம் அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமண வைபவம் நடைபெற உள்ளது.
அப்படிப்பட்ட அந்த மகா கந்த சஷ்டி விழாவுக்கு வந்து நிறைய பேர், அதாவது கோடிக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டி எடுப்பாங்க. மாலைகள் அணிந்து விரதம் இருப்பாங்க. காப்பு கட்டாமலேயே இல்லாட்டி விரதங்கள் இருந்து இப்படி முருகப்பெருமானை ஒவ்வொருத்தவங்க அவங்க அவங்க குடும்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி முருகனை வழிபடுவாங்க. நிறைய பேர் மிளகு விரதம் இருப்பாங்க, துளசி விரதம் இருப்பாங்க, இளநீர் விரதம் இருப்பாங்க. அப்படி முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி விரதங்கள் நிறைய விசேஷ விரதங்கள் ஒவ்வொரு பக்தர்களும் இப்படி எடுத்துப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்முடைய கோரிக்கைகள் நமக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள் அப்படி மிக கடுமையான விரதங்கள் இருந்து நம்மளை வேண்டி கேட்டோம்னா நிச்சயமாக நீங்க என்ன வேண்டி கேட்கிறீங்களோ அது கைமேல் பலன் கிடைக்குங்க. இது பலருடைய வாழ்க்கையிலும் அனுபவபூர்வமான நடந்த விஷயம்தான். இன்னும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் யாருன்னா முருகப்பெருமான் தான். அந்த கூப்பிட்ட உடனே மனசுக்குள்ள ஒருத்தவங்க உள்ளுருகி கூப்பிட்டாலே போதும், முருகான்னு கூப்பிட்டாலே எந்த கஷ்டங்களா இருந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்துல நமக்கு உதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகம் பலருடைய வாழ்க்கையில நடந்திருக்குங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை வேண்டி உங்க வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் தீரணும், என்ன பிரச்சனைகள் சரியாகணும், இல்லைன்னா அதாவது காரியங்கள் நடக்கணும், குடும்பத்துல குழந்தைகளுக்கு வேற வேலை வாய்ப்பு, படிப்பு, கல்யாணம் இப்படி எல்லா விஷயங்களுக்காக இருந்தாலுமே அந்த விஷயத்தை வேண்டி முருகா எனக்கு நடத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி நீங்க உள்ளுருகி இப்படிப்பட்ட விரத முறைகளை நீங்க முருகப்பெருமானுக்காக எடுத்து பாருங்க. நிச்சயம் முருகப்பெருமானுடைய அருளால அடுத்த சஷ்டிக்குள்ள நீங்க வந்து நல்லபடியாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நம்ம வந்து வாழ்வதை நம்மளே கண்கூட பார்க்கலாம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மகா கந்த சஷ்டி விரதம் நமக்கு எப்ப தொடங்குதுன்னா, ஏற்கனவே 48 நாட்களுக்கான அந்த விரதங்கள் நிறைய பேர் தொடங்கியிருப்பீங்க. அடுத்தது 21 நாட்கள் விரதமானது அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது. முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில இப்படி முருகனுக்கான விரதத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல நிறைய பேருக்கு குழப்பங்கள் வரும். பெண்களுக்கான அந்த மாதவிடாய் காலங்கள் இது நிறைய பேருக்கு இருக்கின்ற ஒரு டவுட். ஆனா இப்படி நீங்கள் விரதங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க அப்புறம் அந்த டைம்ல பீரியட்ஸ் டைம் வந்துருச்சு அப்படின்னாலும் இந்த விரதத்தை நம்ம நிப்பாட்டவே வேணாம். சுவாமி ரூம்ல மட்டும் வேற யாராச்சும் சொல்லி தீபம் போட சொல்லலாம். எப்பவும் போல வெளியில இருந்து உங்க விரதத்தை தொடர்ந்து பண்ணிக்கலாம். எப்பவும் போல தலை குளிச்சுட்டு நம்ம ஒரு நேரம் 2 நேரம் இந்த மாதிரி சாப்பிடாமல் விரதம் இருப்போம் பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி விரதங்கள் இருந்து முருகா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நீங்க அழைத்தாலே போதும், அந்த விரதத்தினுடைய பலன் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதனால எக்காரணம் கொண்டு உங்களுடைய விரத முறைகளை நீங்க நிறுத்த வேண்டாம். அடுத்து 11 நாட்களுக்கான விரதம் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமையில வருது. அடுத்ததாக 6 நாட்கள் விரதம் எப்ப துவங்குதுன்னா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமை வருது. இவ்வளவு நாட்கள் எல்லாம் எங்களால விரதங்கள் இருக்க முடியல அப்படிங்கிறவங்க ஒரே ஒரு நாட்கள் தான் விரதம் இருப்போம் அப்படின்னா அந்த ஒரு நாட்களும் முருகனுக்காக வேண்டி நம்ம மனசார மனசுக்குள்ள ஆத்மாத்மா ஒன்றிணைந்து நம்ம இப்படி வேண்டி கேட்கிறப்ப இப்ப இந்த விரதங்கள் எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா? 21 நாள், 11 நாள் இந்த எல்லா பலன்களுமே அந்த ஒரு நாள் விரதத்திலேயே நமக்கு கிடைச்சிருமாம். அப்படிப்பட்ட அந்த ஒரே நாள் விரதம் எப்பன்னா அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு தான் நமக்கு கந்த சஷ்டியோட சூரசம்ஹாரம் நமக்கு நடக்க போகுது. அதனால அந்த நாள் ஒரே ஒரு நாளுக்காக விரதத்தை நீங்க எடுத்துக்கலாம். இப்படி எத்தனை நாட்கள் நீங்க விரதம் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நேர உபவாசம் இல்லைன்னா 2 நேரம் உபவாசம், அப்படி இது மாதிரியாவது எங்களுக்கு முடியலை அப்படிங்கிறவங்க வெறும் எளிமையான சைவ உணவுகள் மட்டும் எடுத்துட்டு கூட நம்ம விரதத்தை எடுத்துக்கலாம். சூரசம்ஹாரம் நாள் அன்னைக்கு மட்டும் முழுக்க முழுக்க உபவாசங்கள் இருந்து நம்ம மாலை நேரத்துல போய் சுவாமி போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய அந்த பூஜையை முடிச்சுக்கலாம். இப்படி முருகப்பெருமானை நினைச்சு விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில என்ன வேண்டி கேட்கிறீங்களோ அந்த கோரிக்கைகள் நிச்சயம் நடக்குங்கிற ஐதீகம் இருக்குங்க. அதனால நம்பிக்கையோட இந்த வருடம் இந்த மகா கந்த சஷ்டிக்கு நம்ம சொல்லுகின்ற முறையில எளிமையான முறையில உங்களுக்கு எப்படி விரதங்கள் இருக்க முடியுமோ அப்படி முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து பாருங்க. நீங்க கேட்கும் வரங்கள் எல்லாமே கந்தனே உங்களுக்கு அள்ளி தருவார். நிச்சயம் நம்பிக்கையோடு பண்ணுங்க. என்னைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவானது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.